படம் பார்க்காமயே வேற ஏதோ ஒரு படத்துக்கு நடந்த விமர்சனத்தை தூக்கி இதில் போட்டு அதை வந்து ஒரு அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அவங்க வந்து வியூஸ் எடுக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒன்பது மணி படம் ரிலீஸ், பதினொரு மணி பன்னெண்டு மணிக்கு வெளியே வருவாங்க. அங்கே வர்ற விமர்சனத்தை பாருங்க, அதான் உண்மையான விமர்சனம்னு தனுஷ் பேசியிருந்தார். அது இட்லி கடை நடந்த பஞ்சாயத்து. ஒரு பத்து ஃபைட்டு, ஒரு மியூசிக் டைரக்டர் சொல்லி ஒரு நாலு பாட்டு, நாலு பாட்டு ரீமிக்ஸ் பாட்டு. ஒரு மியூசிக் டைரக்டர்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, முந்தி எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த படத்தில் ஒரு பாட்டு வந்துச்சு இல்லையா, அந்த பாட்டு மாதிரி எனக்கு ஒரு பாட்டு போட்டு கொடுங்கன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பாட்டே எனக்கு போட்டு கொடுங்கன்னு கேட்குறான். அதுக்கு கோடிக்கணக்கில் அந்த மியூசிக் டைரக்டர் சம்பளம் வாங்கலாம். சரி, ரீ ரெக்கார்டிங் நல்லா பண்ணி தொலைச்சிருப்பாங்கன்னு பார்த்தா தேட்டரில் உட்காந்து ஒரே காது வலி வந்தது தான் மிச்சம், கத்திக்கிட்டே கிடக்கானுங்க. அது ஒரே பேட்டர்னாக தூக்கி போகிறானுங்க. படம் ஆரம்பிச்சிருந்து ரெண்டு வரைக்கும் யாராவது ஒருத்தர் கத்திக்கிட்டே இருக்கிறான். தேட்டருக்கு போயிட்டு வெளியில் வந்தோம்னா காதெல்லாம் கொயங்கின்னு இருக்கு. எஃப்டிஎஃப்எஸ் பண்ணக்கூடாதுன்னு மூணு நாள் கழிச்சு தான் பண்ணணும்னு கோர்ட்டுக்கு போனாங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து. கோர்ட்டுக்கு போனான்னு ஜட்ஜி என்ன கேட்டாருன்னா, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இப்போ நான் தடை கொடுத்துட்றேன், இந்த படத்தை பார்த்தா சிங்கப்பூர்ல இருந்து உட்காந்து பார்த்துட்டு போட என்ன பண்ணுவீங்க? ஸ்ரீலங்காவில் வந்து இந்த படம் பார்த்துட்டு விமர்சனம் அவனு தான் தனிப்படம் வச்சா பிடிக்க முடியும் போய் இந்த படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டான், ஒரு பத்து பேர் கொண்ட டீம் அனுப்பு, சிங்கப்பூரில் பிடிச்சோன்னு சொல்ல முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. கதை சரியாக தேர்ந்தெடுக்கிறது இல்லை, பட்ஜெட் பெருசாக போகுது, தேட்டர் காஸ்ட்லியாக இருக்குது, இந்த சிக்கல்லாம் இருக்கு இல்லையா? இதை சரி பண்ணிட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு யூடியூபர்ஸ்னால தான் படம் ஓடல, இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் படம் ஓடல அப்படிங்கிறது வந்து பழியை தூக்கி இன்னொரு பக்கம் போடுறது தான் நான் பார்க்குறேன். இப்போ அடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க, இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு படமாக இருந்துச்சுன்னா படம் ஓடத்தான் போகுது. அப்போ என்ன செய்வார்? அப்போ எந்த யூடியூபர்ஸ் வந்து படத்தை இது பண்ணாங்கன்னு சொல்ல சொல்ல மாட்டார் இல்லையா? அப்போ இவர் தோல்விக்கெல்லாம் இதுதான் காரணம்னு யாரோ இவர் சொல்லியிருக்காங்க. இவர் ஆள் மனதில் யாரோ வந்து சொல்லி விட்டுருக்காங்க, அண்ணே இவங்க தானே உங்களை பூரா காலி பண்ணுறாங்கண்ணே அப்படின்னு. உடனே அவர் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இவங்களை பூரா காலி பண்ணால் படம் ஓடிடும், சினிமா நல்லா இருக்கும் அப்படின்னு மாறி மாறி சொல்லிட்டு இருக்காரு. சினிமா சம்பந்தமான செய்திகளை சமரசமின்றி காண காந்தம் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் zubir சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், சில நாளுக்கு முன்னாடி தான் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாமே பேசுகிறவங்க படம் வரதை தாண்டி விமர்சனம் பண்ணுறவங்க, யூடியூப்ல போடுறவங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க பண்ணுறது தப்பு, அவங்க பண்ணுறது தப்புன்னு. அந்த மாதிரி தான் தனுஷோட இட்லி கடை ட்ரெய்லர் லான்ச்சில் தனுஷும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இப்போ படம் ஒன்பது மணிக்கு வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ரிவ்யூ போடுவாங்க, அதை பார்த்து போயிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வடிவேல் சார் அவரும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, யூடியூபர்ஸ் எல்லாம் இது நீக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஏன் குறிப்பாக இந்த யூடியூப் விமர்சனம் பண்ணுறது இதுலயே வராங்க?
இல்லை, முதல்ல இட்லி கடை படத்தில் வந்து தனுஷ் பேசுனது வந்து என்ன சொன்னார்னா, எஃப்டிஎஃப்எஸ் வந்து காலைல ஒன்பது மணிக்கு தான் படம் ரிலீஸு. சில பேர் ஆறரை மணி ஏழு மணிக்கே படம் பார்த்துட்டு வந்த மாதிரி விமர்சனங்களை போட்டுறாங்க. அது ஏதோ படத்துக்கு பார்த்த விமர்சனத்தை நம்ம யூடியூப் சேனலில் முதல்ல போடணுங்கிறதுக்காக தப்பான விமர்சனங்கள் சில பேர் பண்ணுறாங்க. சில யூடியூப் சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, படம் பார்க்காமையே வேறு ஏதோ ஒரு படத்துக்கு நடந்த விமர்சனத்தை தூக்கி இதில் போட்டு அதை வந்து ஒரு அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அவங்க வந்து வியூஸ் எடுக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒம்பது மணி படம் ரிலீஸு, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வெளியே வருவாங்க. அங்கே வர்ற விமர்சனத்தை பாருங்க, அதான் உண்மையான விமர்சனம்னு இவர் தனுஷ் பேசியிருந்தார். அது இட்லி கடை நடந்த பஞ்சாயத்து. இந்த பக்கம் விஜய் vadivelu என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு கொடுத்து அதில் வந்து கலந்துக்கிட்டவர், இந்த பத்து யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, இவங்களால தான் தமிழ் சினிமாவே அழிஞ்சு போகுது, அவங்கள போர்க்கால நடவடிக்கையில் அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும், அவங்க இந்த இடத்த விட்டே காலி பண்ணணும், அவங்களால தான் படம் ஓடாமல் போகுது அப்படின்னு vadivelu வந்து ஆழமாக சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இதில் என்னென்னா, vadivelu அவர்கள் வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகள் இதுக்கு முன்னாடி, இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷம் நடிச்சிருக்கா, அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் தமிழ் சினிமாவிலே இல்லை. அந்த தமிழ் சினிமாவிலே இல்லாத நேரத்தில் அவரை வந்து உயிரோட வச்சிருந்தது வந்து மீடியா தான், சோசியல் மீடியா தான். எங்கே பார்த்தாலும் அவருடைய டெம்ப்ளேட் ஓடும், ரீல்ஸ் ஓடும். அப்போ அந்த பத்து வருஷம் வந்து அவரை வந்து அந்த பத்து வருஷமாக யூடியூப்பே இல்லை, சோசியல் மீடியாவே இல்லை அப்படின்னா vadivelu யாரும் மறந்துருப்பாங்க. வடிவேலுங்கிற ஒரு கேரக்டரே மறந்து போயிருக்கும். அந்த பத்து வருஷம் அவரை வந்து உயிரோட வச்சிருந்தது சோசியல் மீடியா தான். அதை அவர் மறந்துட்டார். மறந்துட்டு சோசியல் மீடியாலாம் படம் ஓடுது. இந்த படம் ஓடுறதுக்கு இந்த விமர்சனம் பண்ணுறவங்க தான் காரணங்கிறத திரும்ப திரும்ப தமிழ் சினிமாவில் சில பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது எந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி சினிமாங்கிறது தேட்டரில் போய் படம் பார்க்குறது வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆக்கிட்டாங்க. லோன் போட்டு தான் படம் பார்க்கணும், அந்த அளவுக்கு இன்றைக்கி சினிமாவை ஆக்கிட்டாங்க. தேட்டருக்கு போகக்கூடிய ஆடியன்ஸ் பார்த்தா சாமானியன் தான் தேட்டருக்கு போகிறான், ரசிகர்கள் தான் தேட்டருக்கு போகிறான். ஒரு காமன் மேன், ஒரு மிடில் கிளாஸ் இருக்கவங்க தேட்டருக்கு எப்பயாவது ஒரு தான் போகிறாங்க. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனு, ஏதாவது லாங் லீவ் வருதுன்னா தேட்டருக்கு போய் பார்க்குறாங்க. இப்போ படம் தேட்டரில் போய் அதிகமாக பார்க்குறது ஏன்னா அந்த ரசிகர்கள் பார்க்குறான், அப்புறம் ஒரு சாமானிய மக்கள் போய் பார்க்குறாங்க, அவங்க தான் பார்க்குறாங்க. அதை போகிற இடத்தை ஒரு ரசிகராக இருக்கிறவன் ஒன்றும் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருப்பான். அவன் வேலைக்கு போயிருக்க மாட்டான், படிச்சுட்டு இருப்பான். அவன் ஒரு படம் பார்க்குறதுக்கு அவனுக்கு குறைந்தபட்சம் முந்நூறுரூவா ஆகும். இரநூறுவா டிக்கெட்டு, பைக்கில் போனால் நூறுரூவா பைக்கு, உள்ளே போய் ஏதாவது வாங்கிட்டான்னா பாப்கார்ன் இரநூறுவா, காஃபி நூறுரூவா, ஐநூறுரூவா ஒருத்தன் படம் பார்க்குறதுக்கு. அப்போ படம் பார்க்குறது ஒரு பெரிய காஸ்ட்லி ஆக்கி வச்சுருக்கீங்க. அப்போ தேட்டருக்கு போகிற ஆடியன்ஸு குறைஞ்சிட்டாங்க, அது ஒரு காரணம். ரெண்டாவது, படம் எடுக்கக்கூடிய இந்த நேரம் வந்து கதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மொத்தமாக அழிச்சிட்டீங்க. கதை இல்லாக்காங்கல்ல, கதை ஆசிரியருங்கிற ஒரு இனத்தவே மொத்தமாக அழிச்சிட்டீங்க. அப்போ அப்போ ப்ராடக்ட்டும் சரியா, ப்ராடக்ட்டும் சரி கிடையாது. ஆனால் வாங்குற இதுவும் வந்து காஸ்ட்லி ஆக்கிட்டீங்க. ரெண்டு ரெண்டு இந்த ரெண்டு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ராடக்ட்டும் மட்டமாக இருக்குது, ஆனால் அதுவும் ரேட்டும் காஸ்ட்லி ஆயிடுச்சு. இப்போ சினிமாவில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை வந்து அதான். இதெல்லாம் சரி செய்யணும். இதெல்லாம் சரி செய்யாமல் நீங்கள் வந்து படம் ஓட மாட்டேங்குது, படம் ஓட மாட்டேங்குதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு மியூசிக் டைரக்டரு, ஒரு ஃபைட் மாஸ்டர் இருந்தால் ஒரு படம் எடுத்துடலாம். ஒரு பத்து ஃபைட்டு, ஒரு மியூசிக் டைரக்டர் சொல்லி ஒரு நாலு பாட்டு, நாலு பாட்டு ரீமிக்ஸ் பாட்டு. ஒரு மியூசிக் டைரக்டர்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, முந்தி எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த படத்தில் ஒரு பாட்டு வந்துச்சு இல்லையா, அந்த பாட்டு மாதிரி எனக்கு ஒரு பாட்டு போட்டு கொடுங்கன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பாட்டை எனக்கு போட்டு கொடுங்கன்னு கேட்குறான். அதுக்கு கோடிக்கணக்கில் அந்த மியூசிக் டைரக்டர் சம்பளம் வாங்கலாம். சரி, ரீரெக்கார்டிங்கை நல்லா பண்ணி தொலைச்சிருப்பாங்கன்னு பார்த்தா தேட்டரில் உட்காந்து ஒரே காது வலி வந்தது தான் மிச்சம், கத்திக்கிட்டே கிடக்கானுங்க. அது ஒரே பேட்டர்னாக தூக்கி போகிறானுங்க. படம் ஆரம்பிச்சிருந்து ரெண்டு வரைக்கும் யாராவது ஒருத்தர் கத்திக்கிட்டே இருக்கிறான், அதனால இவனை ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருக்கிறான். தேட்டருக்கு போயிட்டு வெளியில் வந்தோம்னா காதெல்லாம் கொயங்கின்னு இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா வகையிலையுமே இன்றைக்கி தமிழ் cinema வந்து இசையாக இருக்கட்டும், கதை திரைக்கதை விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்ணும். அதையும் மீறி எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சலனமும் இல்லாமல் நல்ல கதை உள்ள படங்கள் தமிழ் சினிமாவில் ஓடிட்டு தான் இருக்குது. சமீபத்தில் வந்து தலைவன் தலைவி படம் குடும்ப குடும்பமாக தேட்டரில் போய் பார்த்தாங்க. அதுக்குள்ளே ஒரு கதை இருந்தது. கதை முன்ன பின்ன இருந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு கதைன்னு ஒன்று இருந்துச்சு. அது ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டாக இருந்தது. மக்கள் பார்த்தாங்க, ரசித்தாங்க, குடும்பஸ்தன் பார்த்தாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தாங்க. இந்த படங்கள்லாம் பார்க்குறாங்கன்னா நல்ல படமாக இருந்தால், எந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருந்தால் படம் ஓடும். அப்போ இந்த படங்களெல்லாம் வந்து யூடியூபர்ஸு விமர்சனம் பண்ணுறவங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் படத்தை ஏன் முடக்கிட்டாங்களா? சரி, அதை விடுங்க. நீங்கள் பெரிய பட்ஜெட் படம் தக் லைஃப், தக் லைஃப் படத்துக்கு நானூறு இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டு வந்தீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட்டு வந்தீங்க, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கூட்டு வந்தீங்க, பெரிய ரிசார்ட்டில் தங்க வச்சிங்க, அவங்களுக்காக நிகழ்ச்சி நடத்துனீங்க, படம் ஓடிச்சா? அப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு யூடியூபர்ஸ் வச்சு படம் ஓட வைக்க முடியாது, படத்தை முடைக்கிறவும் முடியாது. ரெண்டாவது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூடியூபர்ஸுங்கிறது ஒரு இவர் சொல்கிற பத்து பேர் இல்லை, பத்தாயிரம் பேர் இருக்காங்க. ஏன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே யூடியூபர் தான், ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர் தான். இப்போ இங்கே இப்போ இப்போ எஃப்டிஎஃப்எஸ் பண்ணக்கூடாதுன்னு மூணு நாள் கழிச்சு தான் பண்ணணும்னு கோர்ட்டுக்கு போனாங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து. கோர்ட்டுக்கு போனோன்னு ஜட்ஜி என்ன கேட்டாருன்னா, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இப்போ நான் தடை கொடுத்துட்றேன், இந்த படத்தை பார்த்தா சிங்கப்பூர்லேருந்து உட்காந்து பார்த்துட்டு படம் என்ன பண்ணுவீங்க? ஸ்ரீலங்காவில் வந்து இந்த படம் பார்த்துட்டு விமர்சனம் அவனு தான் தனிப்படம் வச்சா பிடிக்க முடியும் போய் இந்த படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டான், ஒரு பத்து பேர் கொண்ட டீம் அனுப்பு, சிங்கப்பூரில் பிடிச்சோன்னு சொல்ல முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. இல்லை இல்லை தனி மனித தாக்குதல் இருக்குது, விமர்சனம் இருக்குது, கிசு கிசு பேசுகிறாங்க, அந்தரங்க வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்கன்னா இது காலங்காலமாக இருக்குது. பிரிண்டிங் மீடியா இருந்த காலத்துலேயே இருக்குது. கிசு கிசு கலாச்சாரத்தை உருவாக்கினதே பிரிண்டிங் மீடியாவில் தான். அந்த இந்த நடிகருக்கும் அந்த நடிகருக்கும், ரயில் நடிகருக்கும் மைக் நடிகருக்கும், ரெண்டு எழுத்து நடிகருக்கும் நாலு எழுத்து நடிகைக்கும் அப்படின்னு ஒரு கிசு கிசு ஒரு காலம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க டீ கடையில், ஹோட்டலில், இந்த மாதிரி காலேஜஸில். யார் யாரா அந்த நாலு எழுத்து நடிகை, யாரா அந்த ரெண்டு எழுத்து நடிகைங்கிறது அந்த அந்த காசிப் அப்படிங்கிறது, கிசுசுங்கிறது காலங்காலமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோ வடிவமாக வருது, அவ்வளோதான். அன்னைக்கு மாற்ற முடியல, இன்றைக்கி மாற்ற முடியாது. அது ஒரு பகுதி. அது எல்லை மீறி போகிறப்ப செய்கிறவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஒட்டுமொத்தமாக வந்து யூடியூப் பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் சினிமாவை தீர்மானிக்கிறாங்க, அவங்க தான் சினிமா ஓட வைக்கிறாங்க அப்படின்னா மற்ற ஓடின படங்களை யார் தீர்மானிக்கிறாங்க? சரி, அந்த பத்து பேரையுமே நீங்கள் படம் ஓடணும்னு சொல்லிடலாம், படம் ஓடிடுமா? இங்கே இரு இங்கே நடை நடைமுறை சிக்கல் நிறையா இருக்குது. படம் சரியாக எடுக்கிறது இல்லை, கதை சரியாக அமைகிறது இல்லை, தேட்டர் அதிகமாக்கி வச்சுட்டீங்க, பெரிய நடிகர் கையில் சினிமா மாட்டிக்கிடுச்சு, இவ்வளோ சிக்கல் இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணாமல் இவங்களால தான் படம் ஓடல, இவங்களால தான் படம் ஓடலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்கிறது இது வந்து அவர் அவர் மனதில் யார் இறக்கி விட்டுருக்காங்க போல. அண்ணே, நீங்கள் பத்து வருஷமாக சினிமா இல்லாமல் போனது காரணம் இவங்க தானே, இவங்களை இவங்களை முதல்ல ஒழிச்சா தானே இங்கே திரும்பி பழைய மாதிரி வர முடியும்னு அவங்க இறக்கி விட்டுருப்பாங்க போல. உடனே வடிவேலுக்கு மைண்டில் ஏறிடுச்சு போல அவருக்கு, இவங்களால தான் நமக்கு வாய்ப்பு இல்லை போல. இல்லை, இன்னைக்கு காலம் மாறி போச்சு. வடிவேலு இங்கே ஜென்சி கிட்ஸ் வந்து அவர் அங்கிளாகவும் பார்க்குறாங்க.
இன்றைக்கி அவங்க அவங்களுடைய டேஸ்ட் மாறி போச்சு. அவங்க வந்து வேற அவரை வந்து அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் வடிவேலுடைய இடத்தை இன்னைக்கு வரைக்கும் யாரும் ஃபுல் பண்ண முடியல. அவர் இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நடித்த காமெடி இன்றைக்கி ரசிக்கிட்டு இருக்கோம், நம்மளும் ரசிக்கிறோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்றைக்கி உள்ள ஆடியன்ஸுக்கு வந்து வேற எதிர்பார்க்குறான். இவரே அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். இவர் இவருடைய உடல் அமைப்புகள் மாறி போச்சு, இவர் பாடி லாங்குவேஜ் மாறி போச்சு. இவர் நல்லா கேரக்டர் பண்ணலாம். நாகேஷ் மாதிரி அப்பா அம்மா அப்பாவோ வேற வேற வித்தியாச வித்தியாசமான கேரக்டர் பண்ணால் அவரை ஏற்றுக்குருவாங்க, ரெடியாக இருக்காங்க. இப்போ மாமா மாரிசன் படத்தில் கூட அவருடைய ஆக்டிங்ல ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அந்த மாதிரி செலக்டடான கேரக்டர் பண்ணார்னா பார்ப்பாங்க. அதை விட்டு நீங்கள் பழைய வடிவேல நாய்சேகர் மாதிரி ஒரு படம் பண்ணுறேன், நாய்சேகர் வடிவேல் கெட்டப்பில் ஒன்று பண்ணுறேன்னா இன்றைக்கி அது அவர் உடலும் ஒத்துழைக்காது, அதை இன்றைக்கும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்து பழைய சலிச்சு போச்சு. அப்போ ஒரு கால மாற்றம் நடக்கிறப்ப இதெல்லாமே ரீசைக்கிளிங்கில் வரும். அப்போ அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கணும். இவங்களால தான் நமக்கு வாய்ப்பு இல்லை, இவங்க தான் படத்தை ஓட வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறது வந்து படம் நல்லா இருந்தால் ஓடும். யார் ஒரு படத்தை ஒரு இன்ஃப்ளூயன்சராலே யூடியூப் பர்சனாலே படத்தை ஓட வைக்க முடியாது, ஒரு படத்தை முடைக்கிறவும் முடியாது. இதுக்கு நடந்த சம்பவம் ரெண்டு சம்பவம் சொன்னேன் நான் ஏற்கனவே. தக்லைஃப் படத்துக்கு அவங்க பண்ணாங்க, அவங்களால ஓட வைக்க முடியல. ஏன் பல இப்போ பெரிய ரசிகர் பட்டாளத்தை உள்ள பல நடிகர்களுடைய படத்தை சோசியல் மீடியாவில் போட்டு பொல பொலன்னு புழக்க தான் செய்கிறாங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இருந்தால் அதை அந்த படத்தை வர சின்ன படமாக இருந்தால் கூட நல்லா இருந்தது அந்த படத்தை அதே சோசியல் மீடியா தான் கொண்டு போய் சேர்க்குது. இப்போ எஃப்டிஎஃப்எஸ் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு சின்ன படம் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நூறு தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாரு. ஒரு வாரம் தான் தேட்டரில் அந்த படம் இருக்கும், ரெண்டு ஷோ இருக்கும். ஒரு வாரம் காலையில் ஒரு ஷோ, மதியானம் ஒரு ஷோ, ஏதோ ரெண்டு ஷோ இருக்கும். அந்த எஃப்டிஎஃப்எஸ் பார்த்துட்டு ஒரு நூறு நூற்றம்பது யூடியூப் சேனல் இருக்குது. அந்த படம் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, இப்படி ஒரு படம் பார்த்தேன், சின்ன பட்ஜெட்டு, புதுசாக நடிச்சிருக்காங்க, பெரிய அளவில் அந்த படம் போய் சேரும்னு மக்கள் மத்தியில் அவங்க கொண்டு போய் சேர்க்குறப்ப ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தேட்டருக்கு போச்சுன்னா படம் பிக்கப் ஆச்சுன்னா தேட்டர் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் மூணு நாள் கழிச்சு தான் விமர்சனம் பண்ணணும்னா மூணு நாள் கழிச்சு விமர்சனம் பண்ணுறப்ப நாலாவது நாள் படத்தை தேட்டரில் எடுத்துட்டா யாருக்கு லாஸு? நீங்கள் பெரிய படங்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க, சின்ன படங்களை யார் பார்ப்பா? சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கு, சின்ன பட இயக்குநர்களுக்கு, சின்ன பட நடிகர்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணுறீங்களா, சப்போர்ட் பண்ணுறீங்களா? கடந்த பன்னெண்டு பன்னெண்டாம் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. பன்னெண்டு படம் ஒரே ரிலீஸ் ஆக வேணாம்னு நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டிங்களா? ஆறு படம் ரிலீஸ் ஆகுங்க, அடுத்த அடுத்த வாரம் ஆறு படம் ரிலீஸ் பண்ணுங்கள், நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். சரி, சின்ன தயாரிப்பாளர் ஒரு படம் எடுக்க வர்றார் ஏதாவது ஊர்லேருந்து, அந்த தயாரிப்பாளருக்கு இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் ஏதாவது உதவி பண்ணியிருக்காங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு ப்ரொமோஷனுக்கு வர்றீங்களா? இல்லை இந்த படம் பார்த்தேன், என் ரசிகர்கள் நல்லா இருக்குது, இந்த படத்தை நீங்களும் பாருங்கன்னு ஒரு ட்விட்டாக போட்டிருக்காரா? புதுசாக ஒருத்தன் இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றாருன்னா அவனை பா பாதுகாக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. அப்படி நீங்கள் இவ்வளோ தவறுகளை வச்சுக்கிட்டு இந்த தப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்க. இவங்களால தான் படம் ஓடல, கண்ணாடி திருப்பினா ஆட்டம் ஓடுமா சார்ன்ற மாதிரி தான் இவங்கள நிப்பாட்டிட்டா படம் ஓடுமா? சரி, இங்கே இருக்கக்கூடிய பத்து யூடியூபர் சொல்கிறீங்க தமிழ்நாட்டில், அவங்கள பூரா வந்து படத்தை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க சொல்லியாச்சு. ஒருத்தன் வந்து சிங்கப்பூர் வந்து வீடியோ படம் பார்த்துட்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க? அவனை எங்கே போய் பிடிப்பீங்க? மலேசியா வந்து படம் பார்க்குறான் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? சரி, மலேசியா சிங்கப்பூர் விடுங்க, இங்கேயே படம் பார்க்குறான் ஒரு ஐநூறு பேர் படம் பார்க்குறான், ஐநூறு பேர் கையிலையும் ஃபோன் இருக்கு, அதில் இரநூறு பேர் படம் நல்லா இருக்கு நல்லான்னு கமெண்ட் போட்டுறான், என்ன பண்ணுவீங்க? இப்போ இன்ட்ரோல் முடிச்சுட்டு வெளியே வந்து டீ குடிக்கிறது போடுறான், படம் மொக்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் மொக்கன்னு போடுறான். அவனை போய் ஆளை வச்சு தூக்கி கண்டுபிடிக்க முடியுமா? டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு, அதுக்கு தானே நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தக்கன மாதிரி படங்கள் போடணும். நல்ல படங்கள் இருந்தால் மக்கள் வரவேற்காது. தமிழ் படம் நல்லா இல்லைங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் மலையாள படம் பார்க்குறான், தெலுங்கு படம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம இன்றைக்கி போயிட்டோம்.
அப்போ இங்கே வறட்சியாக இருக்குது, இதை சரி பண்ணுங்க. இங்கே என்ன சிக்கல் இருக்குது? இங்கே கதை சரியாக தேர்ந்தெடுக்கிறது இல்லை, பட்ஜெட் பெருசாக போகுது, தேட்டர் காஸ்ட்லியாக இருக்குது, இந்த சிக்கல்லாம் இருக்கு இல்லையா? இதை சரி பண்ணிட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு யூடியூபர்ஸ்னால தான் படம் ஓடல, இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் படம் ஓடல அப்படிங்கிறது வந்து பழியை தூக்கி இன்னொரு பக்கம் போடுறது தான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஹிட்டு கொடுத்த ஒரு மனுஷன் தொடர்ந்து வர மூணு நாலு படமும் தோல்வியிலேயே போகுது. காரணமும் விமர்சனம் பண்றதுனால யூடியூபர்ஸ்னால சொல்றாரு. இதை தாண்டி அவர் படம் பண்ணுவார் அடுத்து.
கண்டிப்பாக படம் பண்ணிட்டு இப்போ கூட பிரபுதேவும் அவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க, நல்ல காம்பினேஷன். படம் நல்லா இருந்தால் ஓடும், படம் நல்லா இருந்தால் ஓடும், அதுதான் உண்மை. மாரிசன் படத்தை பொறுத்தவரைக்கும் கலையான விமர்சனமாக இருந்துச்சு, கொஞ்சம் லேக்காக இருக்குது, ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறதுனால படம் பிடிக்கல. நாய்ஸ் அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார், கேங்கர்ஸ்னு ஒரு படம். அதில் பழைய காமெடியாக இருக்குது, நம்ம பார்த்து பழக்கப்பட்ட காமெடியாக இருக்குங்கிறதுனால அந்த படம் ஓடலை. இப்போ அடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க, இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு படமாக இருந்துச்சுன்னா படம் ஓடத்தான் போகுது. அப்போ என்ன செய்வார்? அப்போ எந்த யூடியூபர்ஸ் வந்து படத்தை இது பண்ணாங்கன்னு சொல்ல சொல்ல மாட்டார் இல்லையா? அப்போ இவர் தோல்விக்கெல்லாம் இதுதான் காரணம்னு யாரோ இவர் சொல்லியிருக்காங்க. இவர் ஆள் மனதில் யாரோ வந்து சொல்லி விட்டுருக்காங்க, அண்ணே இவங்க தானே உங்களை பூரா காலி பண்ணுறாங்கண்ணே அப்படின்னு. உடனே அவர் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இவங்களை பூரா காலி பண்ணால் படம் ஓடிடும், சினிமா நல்லாயிருக்கும் அப்படின்னு மாறி மாறி சொல்லிட்டு இருக்காரு. அதை தாண்டி இவங்க இவங்க உள்ளுக்குள்ளே செய்ய வேண்டிய விஷயமும் நிறையா இருக்குது.
அதே போல படங்கள் நல்லா வரணுன்றதும் அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஒன்றும் அதை அதை பற்றி பேசவே இல்லையே. தமிழ் சினிமா எங்கேயோ இப்போ நோக்கி போய்கிட்டு இருக்கு, கதையெல்லாம் படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு அப அபத்தமான படத்தை எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே. அதை பற்றி பேசி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணால் சரியாகும். இந்த காசிப்பு எழுதுறது, இந்த மாதிரி விமர்சனங்கள் வர்றதெல்லாம் காலகாலமாக இருக்குது. இன்றைக்காவது உங்களுக்கு ஒரு தளம் இருக்குது. இப்போ நடிகருடைய படத்தை நீங்கள் பார்த்துட்டு அந்த நடிகர்களுக்கு ரசிகர் வந்து வீடியோ போடலாம், கமெண்ட் போடலாம். அன்றைக்கி பிரிண்டிங் மீடியா இருக்கப்ப ரெண்டே ரெண்டு மேகசின் தான், வாரப்பத்திரிக்கை தான். அந்த வாரப்பத்திரிக்கை இருக்கக்கூடிய விமர்சனம் தான் அந்த ஒட்டுமொத்த படத்துக்குடைய தலையெழுத்து. அவங்க கொடுக்குற மார்க்கு தான் தலையெழுத்து. இன்றைக்கி அப்படி கிடையாதுல்ல. உங்கள் சார்பாக ரெண்டு பேர் இருந்தாலும் ஆப்போசிட் சார்பாக ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, மாறி மாறி போடலாம்ல. உண் உண்மை ஒரு பக்கம் வெளியே வர்றதுக்கு இன்றைக்கி ஸ்பேஸ் இருக்குது. அன்றைக்கி அது அன்னைக்கு எதுவுமே கிடையாது. இப்போ இதை வந்து நம்ம வரவேற்க தானே செய்யணும். இப்போ இதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் அவர் பண்ணிருக்கலாம், நல்லா பண்ணிருக்கலாம்னு சொல்றீங்க. அவர் இத்தனை வருஷம் பத்து வருஷம் அது பண்ணாம இருந்ததுக்கு அவருக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த ஈகோ தடுக்குதா, நம்ம பெரிய கேரக்டர் பண்ணிட்டு அந்த சின்ன கேரக்டர்லாம் பண்ணக்கூடாது?
இல்லை இல்லை அது மாதிரி இல்லை. அவருக்கு வாய்ப்பே அந்த அந்த காலகட்டங்களில் அவர் ஒரு சில சிக்கல்லாம் இருந்துச்சு. அவர் ரெண்டு மூணு கம்பெனியில் பண்ணி அவங்களுக்கு ரெட் கார்டு போட்டிருந்தாங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து ஒரு படத்தில் கமிட் ஆகி ஷூட்டிங் போகாமல் இருபத்தி மூணாம் புலிகேசி பார்ட் டூலாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சங்கருக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்துச்சு, நிறைய குழப்பம். அதுக்கு பின்னாடி அவருக்கு பின்னாடி நடந்தது ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்துட்டார். வந்து மாமன்னன் மாதிரியான படங்கள்ல நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு, மாரிசன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு அவருக்கு மெச்சூர்டான கேரக்டராக பண்ணிட்டு போயிட்டாருன்னா கண்டிப்பாக அவருக்கான இடம் கண்டிப்பாக சினிமாவில் இருக்குது.
சார், இதை தாண்டி தனுஷ் அவர்களோட இட்லி கடை படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு.
அதான் இட்லி கடையை பார்த்தா ரெண்டு கன்வர்ஷன், ரெண்டு பார்ட்டாக இருக்காது. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு கிராமத்தில் ஒரு இட்லி கடை ஓனருடைய பையனாக இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வெளிநாட்டில் செஃப்பாக இருக்கிறாரு. ரெண்டும் மாறி மாறி காட்டுறாங்க. ஏறக்குறைய அது பார்க்குறப்ப, அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப நல்லா இருக்குது. ஒரு ஃபேமிலி பேஸ்டு ஒரு ஸ்டோரி. ராஜ்கிரண், சத்யராஜ், பார்த்திபன் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட், நித்யா மேனன். நித்யா மேனன் ஏற்கனவே அந்த படத்தில் புரோட்டா கடை வச்சிருந்தாங்க, இந்த படத்தில் இட்லி கடை வச்சிருக்காங்க போல.
வரிசையாக கடை கடையாக வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு ஃபேமிலி பேஸ்டு படங்கள் நல்லா போகுது இல்லையா, அதனால அந்த மாதிரி படங்களாக தான் இருக்குது. படம் வந்த பிறகு தான் தெரியும் அப்படி இருக்குது.
cinema சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.